இது என்னது, எடப்பாடி பழனிசாமியை புரட்சி தமிழர் நல்லா சொன்னாங்க. அடடடா, எவ்வளோ பெரிய கட்சிக்கு தலைமை தாங்கி நல்லா நடத்திட்டு வராரு ஒரு புரட்சி தமிழர் அப்படின்னு நினச்சோம்னா அவர் எப்படி ஆயிட்டாரு? இவ்வளவு தரம் தாழ்ந்தா ஒரு தலைவன் இருக்கணுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, அவர் ஏதோ இப்போ பரப்புரை போயிட்டுருக்காரு. அங்கே சொல்லியிருக்காரு, அறநிலையத்துறை நிதியிலிருந்து கல்விக்கு பணத்தை பயன்படுத்தக்கூடாது, அது பெரிய உலகமாக தப்பு அப்படிங்கிற மாதிரி மக்கள் மனசில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு.
உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க, அது அறநிலையத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? எதுக்காக நீங்க உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணுவாங்க, அந்த கோயில் விரிவுபடுத்துவது, அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுற.
ஐயோ, இதை கேட்டு எனக்கு எப்படி வந்து தன்னை முட்டாளுங்கிறத மக்கள்கிட்ட தானாக போய் சொந்த காசில் சூனிய வச்சுக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாருன்னு எனக்கு புரியல. ஏங்க, அறநிலையத்துறைங்கிறது கிட்டத்தட்ட ட்ரஸ்ட்டு மாதிரி. ட்ரஸ்ட்டு பணத்தை எதுக்கு பயன்படுத்துவாங்க? கல்விக்கும் மருத்துவத்துக்கும் பயன்படுத்துவாங்க. அப்போது அரசுக்கு நிதி எங்கேருந்து வருது? அதிகப்படியான நிதி, அது வேறு டாப்பிக்கு, சரியா? இது வந்து இருக்கிற நிதி நிறைய பேருக்கு மாதம் மாதம் ஊக்கத்தொகை கொடுக்கணும், இலவசமாக பேருந்து விடணும், அதுக்கு டிரைவர், பெட்ரோல், அது இதுன்னு சம்பளம்னு எக்கச்சக்கமான செலவு இருக்கே தமிழ்நாட்டுக்கு, கொஞ்சம் நஞ்ச செலவாக இருக்குது. அப்போது மக்கள்லாம் வந்து காணிக்கையாக கடவுளுக்கு செலுத்துகிறாங்க. அது திரும்ப மக்களுக்கே எடுத்துகிட்டு போய் அதை ஒரு கல்லூரியாகவோ பள்ளிக்கூடமாகவோ கட்டி அதில் மக்களுக்காக அதை பணத்தை செலவு பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லைங்க. ஏங்க, என்னங்க நடக்குது நாட்டில்? ஒரு மனுஷன் ஒரு சுயநலத்துக்காக எதை வேணால் இழக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார் அப்படின்னா இதில் சொல்கிறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லை. அவருக்கு என்ன பிரச்சனையோ பாவம், அவர் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களையும் அடைய வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாரோ என்னமோ. ஆனால் அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் செல்லுபடி ஆகாதுங்க. யார் ஒருவர் வந்து கல்விக்கும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் தொழிலுக்கும் உற்பத்திக்கும் நெசவுக்கும் விவசாயத்துக்கும் இயற்கை வளங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஆள்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்து கண்டிப்பாக மக்கள் சப்போர்ட்டாக நிற்பாங்க. அதை விட்டுட்டு நம்மளுடைய சுய லாபத்துக்காக.